Hi friends, welcome to our channel Kalams DREAM ACHIEVERS. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th 17th லெசனுக்குள்ளே இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் மற்றும் புக் பேக் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தினம் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அறிவியல் சீரிஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாம்குள்ளே ஈஸியாக என்ன பண்ணிடலாம், எல்லா லெசனுமே உங்களால் கவர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? இது வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வரவங்க அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த மாதிரி book back and box question மட்டுமாச்சும் பார்த்துட்டு போயிருங்க. ஃபுல் டைம் ஆஸ்பிரண்டாக இருக்கேன், ஃபுல்லாக வந்து நான் வீட்டில் உட்காந்து படிக்கிறதுக்கு தான் படிக்கிறேன் அப்படின்றவங்க நாங்கள் வந்து போடக்கூடிய லெசன்ஸில் புக் பேக் அண்ட் பாக்ஸ் கொஷின்ஸை பார்த்துட்டு அந்த லெசனில் டைம் கிடைக்கும்போது வந்து ஃபுல்லாக ஓவராலாக ஒரு ரீட் மட்டும் விட்டுக்கோங்க, போதுமானது. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். லெசன் பேர் பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் நடைபெறக்கூடிய இனப்பெருக்கம். ஓகே ஓகே, செயல்பாடெலாம் கொடுத்துருக்காங்க. செயல்பாடெலாம் நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ மேலும் தெரிந்து கொள்வோம். அப்புறம் வந்து புக் பேக் கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் மட்டும் பார்த்தால் வந்து போதுமானது. ஓகேங்களா? இங்கே இருக்கு பாருங்கள். பெண் குழந்தைகள் பிறக்கின்ற போது துவக்க நிலை ஃபாலிக்கிள்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம் அப்படின்னா 7 மில்லியன் இருக்கும். பருவமடையும் போது வந்து அது என்னாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 60,000லேருந்து 70,000 வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சு காணப்படுது. பெண்களுடைய வாழ்நாளில் 1லேருந்து 2 மில்லியன் அண்டத்தில் 300 முதல் 400 அண்டம் மட்டுமே வந்து அண்டம் விடுபடும் நிகழ்வு மூலமாக வந்து வெளியேற்றப்படுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்களின் வாழ்நாளில் 500 பில்லியன் விந்து அணுக்கள் வந்து வெளியேறுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது உள்ள ஒரு டைம் வந்து என்ன பண்ணிடணும், ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணி வச்சுக்கிட்டே வரணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து தகவல் துணுக்கு. மாதவிடாய் சுழற்சி என்பது பருவமடைதலில் தொடங்கி மாத விடைவு வரை வந்து நடைபெறும் ஒரு தொடர் நிகழ்வு. விடுபட்ட அண்டமானது விந்துவால் கருவுட செய்யப்படாத வரை இது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கருவுற்ற நிலையில் வந்து மாதவிடாய் அப்படின்றது நிகழாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? எதில் வேணால் கேட்கலாம், அதுக்காக தான். ஓகே, நிலை வந்து மொத்தம் வந்து 4 நிலைகள் கொடுத்துருக்காங்க. ஒன்று மாதவிடாய் நிலை, இன்னொன்று ஃபாலிகுலர் நிலை, இன்னொன்று அண்டம் விடுபடும் நிலை, இன்னொன்று லூட்டியல் நிலைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்தெந்த நாட்கள் அப்படின்னா மாதவிடாய் பொறுத்த வரைக்கும் 4லேருந்து 5 நாட்கள் நடக்கும். ஃபாலிகுலர் பொறுத்த வரைக்கும் 6 முதல் 13 நாட்கள். அண்டம் விடுபடும் நிலை அப்படின்றது வந்து 14வது நாள் நடக்கக்கூடியது. 15லேருந்து 28 வரைக்கும் லூட்டியல் நிலை அப்படின்றது நடக்கும். ஓகே, இந்த மாதிரி வந்து மாதவிடாய் நிலையில் வந்து முதன்மை ஃபாலிக்கிள்களோட வந்து வளர்ச்சி வந்து நடைபெறும். ஃபாலிகுலர் நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா முதல்நிலை ஃபாலிக்கல்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்ச பின்ன வந்து கிராஃபியன் ஃபாலிகளாக மாறும். ஓகேங்களா? அடுத்து அண்டம் விடுபடும் நிலையில பொறுத்த வரைக்கும் கிராஃபியன் ஃபாலிக்கல் அங்கே உருவானது இங்கே வந்து என்ன ஆகும்னா வெடிச்சு அண்டம் வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. காலியான அந்த கிராஃபியன் ஃபாலிக்கல்கள் வளர்ச்சி விட்டு திருப்பி என்ன பண்ணும், நமக்கு கார்பஸ் லூட்டியம் வந்து மாறும், கார்பஸ் லூட்டியமாக மாறும். ஓகே, அடுத்து வந்து கருப்பையில் நிகழக்கூடிய மாற்றங்கள். இந்த மாதவிடாய் நிலையின் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா கருப்பையின் எண்டோமெட்ரியத்தின் உட்சுவர் வந்து உரிந்து ரத்தப்போக்கு வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருக்க நிலையில் எண்டோமெட்ரியம் வந்து புத்தாக்கம் பெறும். எதில் அப்படின்னா ஃபாலிகுலர் நிலையில். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா அண்டம் விடுபடும் நிலையை பொறுத்த வரைக்கும் வந்து எண்டோமெட்ரியத்துடைய சுவர் வந்து கொஞ்சம் தடிமனாக ஆரம்பிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து முட்டை கருவுறுதல் நிகழ்ந்தால் வந்து எண்டோமெட்ரியம் வந்து கருப்பதிவுக்கு தயாராகும். இல்லை அப்படின்னா வந்து அது வந்து சிதைந்து திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா கருவுறாத முட்டை வந்து ரத்தத்துடைய வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஹார்மோனில் நிகழும் சேஞ்சஸ்.
ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரானுடைய அளவு வந்து இந்த நேரத்தில் வந்து குறையும். எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா மாதவிடாய் நிலையின் போது. இதே ஃபாலிகுலர் நிலையில் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஹெச் மற்றும் வந்து எஃப்எஸ்ஹெச் மற்றும் ஈஸ்ட்ரோஜனுடைய அளவு வந்து அதிகரிக்கும். எல்ஹெச் வந்து எப்போ உச்சநிலையில் இருக்கும் அப்படின்னா அண்டம் விடுபடும் நிலையில தான் உச்ச நிலையில் இருக்கும். அடுத்து எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் வந்து குறையிறது வந்து கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட புரோஜெஸ்ட்ரானோட அளவு வந்து குறைந்து மாதவிடாய் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் என்னென்னா ஒரு பாக்ஸ் கொஷினுமே வந்து ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கிட்டே வந்துடணும். ஓகேங்களா? பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒரு கருமுட்டையானது அண்டகத்தில் வந்து முதிர்ச்சி அடையும். அண்டம் அல்லது முட்டையானது ஃபாலிகலிருந்து வெடித்து வெளியேற்றப்படுவது அண்டம் விடுபடும் நிலைன்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து ஓவலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவுற்ற முட்டையை பெறுவதற்கு கருப்பையானது ஒவ்வொரு மாதமும் தன்னை தயார்படுத்தும். கருவுற்ற முட்டையை பதிவதற்கு ஏதுவாக கருப்பையின் உட்சுவர் தடிமனாகவும் மிருதுவாகவும் வந்து மாறும். கருவுற்ற மற்றும் கருவுற நிலையை தொடர்ந்து ஏற்படும் மாற்றம். கருவுற்ற காலம் முதல் கர்ப்ப காலம் முடியும் வரை கார்பஸ் லூட்டியத்தில் சுரக்கப்படும் புரோஜெஸ்ட்ரான் அப்படின்றதுடைய அளவு வந்து என்னாகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கருப்பையோட சுவரை தடிமனாகவும் மற்ற ஃபாலிக்கல்கள் முதிர்ச்சி அடைவதையும் வந்து தடுத்து பராமரிச்சுட்டு இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புரோஜெஸ்ட்ரான். கருவுறான நிலையாக இருந்தால் கார்பஸ் லூட்டியம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அழிஞ்சிரும். ஸோ வந்து அது அழியிறது காரணமாக முட்டை சிதைவுற்று கருப்பையோட உட்சுவர் வந்து மெதுவாக உறிஞ்சு ரத்தப்போக்கானது வந்து கொலை பொருளோட வந்து சேர்த்து வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? கருப்பையோடைய உட்சுவர் வந்து தடிமனாக மாறுறதுக்கு வந்து இது பண்ணுறது எது தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோஜெஸ்ட்ரான் தான். ஓகேங்களா? அடுத்தது வேறு அவ்வளோ இந்த பேஜஸில் அவ்வளோதான் பாக்ஸ் கொஷின் இருக்குது. அடுத்தது இங்கே இருக்குது. சில சமயங்களில் அண்டகத்தினால் இரண்டு முட்டையானது வெளியிடப்பட்டு இரு வேறுபட்ட விந்துவால் வந்து கருவுறுதல் நடைபெற்று வேறுபட்ட இரட்டையர்கள் ஃப்ராக்ஷனல் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க உருவாகின்றனர். ஒரு முட்டையானது ஒரு விந்துவால் கருவுற செய்யப்பட்டு இரண்டு கருவாக பிளவுபட்டால் ஒத்த இரட்டையர்கள் வந்து பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அடுத்து குழந்தை பிறப்பிற்கு பிறகு 2 முதல் 3 நாட்களுக்கு மார்பகங்களால் சுரக்கப்படும் பால் சீம்பால், அதாவது கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு திறனை அளிக்கக்கூடியது வந்து அந்த எதிர்ப்பு பொருள் வந்து அந்த கொலஸ்ட்ரம்ல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு தெரியுமா, தலைகீழான சிவப்பு வடிவ முக்கோண குறியீடு இந்தியாவில் குடும்ப நல மேம்பாட்டிற்கான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை வந்து குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக வந்து எல்லா மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேவைப்படுவோருக்கு குடும்ப கட்டுப்பாடு தொடர்பாக உதவி மற்றும் ஆலோசனைகள் வந்து இலவசமாக வழங்கப்படும். சிறு குடும்பமே சீரான வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசகத்தோடு தான் வந்து இந்த குறியீடானது வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மேலும் அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு வருடமும் மே 28ஆம் தேதி மாதவிடாய் சுகாதார நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களிடையே மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அது முக்கியத்துவத்தை வந்து உணர்த்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதவிடாயை மையப்படுத்தி தற்போது திரைப்படம், விவாதங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், மே 28 மாதவிடாய் சுகாதார நாள் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின். இன்னொன்று இருக்குது, இதில் பார்க்கலாம். சுகாதார அமைச்சகத்தால் 2011ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மாதவிடாய் சுகாதார திட்டத்தின் மூலம் நாப்கின்களுக்கு மானியம் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் யுனிசெஃப் அப்படின்ற அமைப்பு வந்து பள்ளிகளை நாப்கின்களை எரிப்பதற்கு மலிவு விலை எரியூட்டுகளை வந்து வழங்கியுள்ளது, அவற்றை சிதைப்பதற்கான குழிகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லெசனில் வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டான பாக்ஸஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பாக்ஸ் கொஷினும் புக் பேக்கையும் வந்து எல்லா லெசனையும் வந்து அது இம்பார்ட்டனும் இல்லையோ நம்ம பார்த்து வச்சுக்கிறது நம்மளுடைய நல்லது. ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து வரலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான். சரி வாங்க பார்க்கலாம். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் தாவரம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பிரயோஃபில்லம். பாலிலா இனப்பெருக்க முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்யும் உறுப்பு எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து ஈஸ்ட்.
அடுத்து சின்கேமியன் விளைவினால உருவாவது எதுன்னு கேட்டாங்கன்னா சைகோட், அதாவது கருமுட்டைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது மலரின் இன்றியமையாத பாகம் அப்படின்னு பார்த்தோம்னா மகரந்தத்தாள் வட்டமும் சூலகம் வட்டமும் தான் வந்து மலரில் இன்றியமையாத பாகம். காற்று மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படக்கூடிய பண்பு எதுன்னு பார்த்தோம்னா பெரிய இறகு போன்ற சூழ்முடி வந்து அதில் இருக்கும். அடுத்து மூடிய விதையுடைய தாவரம், அதாவது ஆஞ்சியோஸ்போம். ஆன்கேமிட்டே வந்து எவ்வகை செல்கள்லேருந்து வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எந்த செல் அப்படின்னா உற்பத்தி செல்லேருந்து உருவாகும். இனச்செல்கள் அதாவது கேமெட், இதை பற்றின சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து பால் உறுப்புகள்லேருந்து உருவாகிறதா வந்து பார்த்தோம்னா இனச்செல், அதாவது கேமெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் வந்து இவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டுருவாங்க. எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா எபிடைமிஸ் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சி அடைந்த செல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செர்டோலி செல்கள். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது எது அப்படின்னா கிராஃபியன் ஃபாலிக்கல்கள். அடுத்தது IUCD அப்படின்றது காப்பற்றி அப்படின்றத தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா IUCDன்னு சொல்லுவாங்க. அடுத்தது கோடிட்டடம். இரு வித்திலை தாவரத்தில் வந்து கருவுறுதல் நடைபெறும் போது சூழ்பையில் உள்ள சூழ்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. எத்தனைன்னு பார்த்தோம்னா 7. அடுத்து கருவுறுதலுக்கு பின் வந்து சூர்பை வந்து என்னவா மாறும்னு கேட்டாங்கன்னா கனியாக மாறும். ஓகேங்களா. அடுத்தது பிளநேரியால் நடைபெறக்கூடிய பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்றது இழப்பு மீட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, இழப்பு மீட்டல்னு சொல்லுவாங்க. அடுத்து மனிதரில் வந்து கருவுறுதல் அப்படின்றது வந்து அக கருவுறுதல்னு சொல்லுவோம். ஓகேங்களா, மனிதரில் நடைபெறக்கூடியது வந்து அக கருவுறுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கருவுறுதலுக்கு பின் டேஷ் நாட்களில் வந்து கரு பதியும்னா அப்படின்னா 6 to 7 நாட்களில் வந்து பதியும். குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகள் சுரக்கப்படும் முதல் சுரப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ப்ரோலாக்டின் வந்து டேஷ் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னா முன் பிட்யூட்ரி சுரப்பியை வந்து உற்பத்தி செய்கிறது. முன் பிட்யூட்ரி சுரப்பியால் தான் வந்து இந்த இதானது ப்ரோலாக்டின் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்தது மேட்சிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளத்தல். பிளத்தல் முறையில் வந்து இது பண்ணக்கூடியது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அமீபா. அடுத்தது மொட்டு விடுதல். மொட்டு விடுதல் ஈஸ்ட்ன்றது இப்போ தான் பார்த்தோம். துண்டாதல் அப்படின்றது ஸ்பைரோகைரா. அடுத்தது குழந்தை பிறப்பு வந்து எது கூட மேட்ச் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பையிலேருந்து குழந்தை வந்து வெளியேற்றத்தை தான் வந்து குழந்தை பிறப்புன்னு சொல்லுவோம். அடுத்தது கர்ப்பகாலம். கர்ப்பகாலம் பொறுத்த வரைக்கும் வந்து வந்து கருவுறுதலுக்கும் குழந்தை பிறப்புக்கும் இடைப்படக்கூடிய அந்த கால அளவு தான் கர்ப்பகாலம்னு சொல்லுவாங்க. அண்ட அணு வெளியேற்றம் அப்படின்றது என்ன அப்படின்னா கிராஃபியன் ஃபாலிக்கல்லேருந்து முட்டை வெளியேற்றது தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா அண்ட அணு வெளியேற்றம். கருப்பதிதல் அப்படின்றது எதை சொல்லுவாங்கன்னா கருவுற்ற முட்டை வந்து எண்டோமெட்ரியத்தில் பதிவது தான் வந்து கரு பதிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது சரியா தவறா. சூளின் காம்பு பகுதி பூக்காம்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தவறு. சூளின் காம்பு பகுதி சூழ் காம்புன்னு சொல்லுவாங்க. இங்கே பூக்காம்புன்றது தப்பு. விதைகள் பாலிலா இனப்பெருக்கத்தின் மூலம் உருவாகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது கரெக்டு தான். அடுத்தது ஈஸ்ட் பாலிலா இனப்பெருக்க முறையான செல் பிரித்தல்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. ஏன்னா ஈஸ்ட்னாலே மொட்டு விடுதல் தான். இப்போ தான் 3 டைம் இதோட 3 டைம் இதே கொஷினே புக் பேக்கில் ரிப்பீட்டடாக வந்துருச்சு. ஸோ வந்து மொட்டு விடுதல். அடுத்தது மகரந்த தூள்களை ஏற்கக்கூடிய சூலகத்தின் பகுதி வந்து பார்த்தோன்னா சூலக முடி. இங்கே வந்து சூழ் தண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் வந்து என்னதான் தப்பு தான். அடுத்தது பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும். மலரில் உள்ள மகரந்த தூள்கள் உலர்ந்து மென்மையாக எடையற்றதாக காணப்படும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து தவறு. காற்று மூலமாக தான் மகரந்த சேர்க்கை வந்து மலரில் இருக்கக்கூடியதை வந்து உலர்ந்து மென்மையாக எடையற்றதாக காணப்பட்டது நடக்கும். அப்போ காற்றுன்னு வரணும். அப்போ அதுவும் தவறு தான். அடுத்தது ஆறாவது இனப்பெருக்க உறுப்புகள் உற்பத்தி செய்யக்கூடிய இனச்சல் வந்து இரட்டை மைய தன்முடையன்னு கொடுத்துருப்பாங்க. அது தவறு. இனப்பெருக்க உறுப்புகள் வந்து உற்பத்தி செய்வது ஒற்றை மைய தன்மை கொண்டவாக இருக்கும். அடுத்து பிட்யூட்ரியின் பின் கதுப்பு வந்து LH வந்து சுரக்கும்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. முன் கதுப்பு தான் வந்து லுட்டினைசிங் ஹார்மோன் சொல்லப்படக்கூடிய LH வந்து சுரக்கும்.
அடுத்தது கருவுற்றிருக்கும் போது மாதவிடாய் வளர்ச்சி வந்து நடைபெறுவதில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இது சரி. அடுத்தது இனச்சல் உருவாவதில் வந்து அறுவை சிகிச்சை முறையிலான கருத்தடை வந்து தடை செய்யும் கொடுத்துருப்பாங்க. இது தவறு. இனச்சல் அப்படின்றது தவறு. ஸோ இந்த இடத்துல கருன்றது வரணும். ஓகேங்களா? ஸோ கரு உறுதலாக தான் வந்து அறுவை சிகிச்சை முறையிலான கருத்தடை முறை வந்து தடை செய்யும்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரானின் மிகை சுரப்பு மாதவிடாய்க்கு வந்து உதவுகிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. மாதவிடாய்க்கு உதவுவது எது அப்படின்னா இது குறை சுரப்புன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ மிகைன்றது இந்த இடத்துல தப்பு. அப்போ வந்து ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரானுடைய குறை சுரப்புன்றது இந்த இடத்துல வரணும். அடுத்தது அவ்வளோதாங்க. ஒரு வார்த்தைகள் இதெல்லாம் வந்து கொஷின் ஆன்சர்ஸ்லாம் நமக்கு பார்க்க தேவையில்ல. ஓகேங்களா? அவ்வளோதான். டோட்டலாக வந்து இந்த லெசன் நம்ம என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இது இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா வந்து என்ன பண்ணிக்கோங்க, ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ஒரு கேள்வி, மொட்டு விடுதல் மூலமாக இனப்பெருக்கம் சொல்லி சொல்கிறோம்ல, அந்த மொட்டு விடுதல் மூலமாக பண்ணக்கூடியது எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆப்ஷன்ஸ் வந்து சொல்கிறேன். அமீபா, ஈஸ்ட்டு, ஸ்பைரோகைரா எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு ஓகேங்களா. தொடர்ந்து வந்து சயின்ஸ் வந்து நம்ம வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு டஃபாக இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.